வணக்கம். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது. பாலஸ்தீனம் என்ற நாடே இல்லை. வேண்டுமென்றால் உங்கள் நாட்டின் ஒரு பகுதியில் தனி பாலஸ்தீனத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று சவுதி அரேபியாவுக்கு israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதிலடி கொடுத்திருக்காரு. இதனால israel soudiarabia இடையே கடும் மோதல் போக்கு ஏற்படும் நிலை உருவாகி இருக்கு. இதன் காரணமா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு புதிய சிக்கல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே சுமூக உறவு என்பது இல்லாத சூழல் உள்ளது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் பாலஸ்தீனத்தின் காசாவில israel போரை தொடங்கி இருக்கு. இந்த போரை மனிதாபிமான அடிப்படையில நிறுத்த வேண்டும் என்று soudiarabia கூறியிருக்காங்க. ஆனால் israel கேட்கவில்லை. இதையடுத்து இரு நாடுகள் இடையேயான உறவு என்பது இன்னும் மோசமாகி இருக்கு. அதோடு பாலஸ்தீனத்தை israel தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்றும், israel எப்போது பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறதோ அப்போதுதான் அந்த நாட்டுடன் தூதரகம் உட்பட பிற வழிகளில் உறவு என்பது வைக்கப்படும் என்றும் soudiarabia கூறியிருக்காங்க. இதற்கிடையே தான் கடந்த நாலாம் தேதி அமெரிக்கா சென்ற israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்ட் ட்ரம்பை சந்திச்சு பேசியிருக்காரு. இருவரும் கூட்டா பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போது டொனால்ட் trump என்ன சொல்லியிருக்காருன்னா, காசாவை அமெரிக்கா கைப்பற்றும், அங்குள்ள கட்டட கழிவுகளை அகற்றி புதிதாக வீடு கட்டி கொடுக்கப்படும், இதனால் காசா மக்கள் பிற நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூறியிருக்காரு. இதற்கு இஸ்லாமிய நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குறிப்பா அமெரிக்காவுடன் நட்பு பாராட்டும் சவுதி அரேபியாவும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. மேலும் அந்த பிரஸ் மீட்ல israel soudiarabia உறவு பற்றி கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு, israel Saudi இடையே அமைதியான உறவு என்பதுக்கு வாய்ப்பில்லை என்று நம்புகிறேன், ஆனால் அமைதியான சூழல் வரும் என்று நினைக்கிறேன் என்று கூறியிருக்காரு. இதுக்கு சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை சார்பில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக israel அங்கீகரிக்க வேண்டும், அதன் பிறகுதான் இரு நாடுகள் இடையேயான உறவு பற்றி சிந்திக்கலாம் என்று கூறியிருக்கு. இதுக்கு தான் தற்போது israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காட்டமாக பதிலடி கொடுத்திருக்காரு. இது தொடர்பா சேனல் பதினாலுக்கு israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேட்டியும் அளித்திருக்காரு. அப்போது அவர் சவுதி அரேபியாவை சீண்டும் வகையில் கருத்து தெரிவித்திருந்திருக்காரு. இது தொடர்பா பெஞ்சமின் நெதன்யாகு கூறியது என்னன்னா, soudiarabia விரும்பினால் தனது சொந்த நாட்டுக்குள் பாலஸ்தீனியர்களை ஒரு அரசாக அமைத்துக் கொள்ள முடியும். பாலஸ்தீனியர்களுக்கு என்று தனியாக இடம் வழங்க போதுமான நிலம் சவுதி அரேபியாவிடம் உள்ளது. israel அரசுக்கு ஆபத்தை விளைவிக்கும் எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் நான் உடன்படவே மாட்டேன். குறிப்பாக பாலஸ்தீனம் என்ற நாடே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுக்கு பிறகு என்ன நடந்தது என்று தெரியுமா? பாலஸ்தீனம் என்ற நாடு இருந்தது, அது காசா என்று அழைக்கப்பட்டது, அது ஹமாஸ் ஆட்சியின் கீழ் வந்தது. ஹாலோகாஸ்டுக்கு பிறகு மிக மோசமான படுகொலையை நாங்கள் சந்தித்தோம் என்று கூறியிருந்தார். இது சவுதி அரேபியாவை கோபப்படுத்தி இருக்கு. இதனால் israel soudiarabia உடனான உறவு என்பது இன்னும் மோசமான நிலையை நோக்கி போயிருக்கு. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அமெரிக்கா சவுதி அரேபியாவுடன் நெருக்கமாக இருக்கு, இஸ்ரேலுடனும் நெருக்கமாக இருக்கு. soudiarabia, israel ஆகியவை மத்திய கிழக்கில் இருந்து கொண்டு எதிரும் புதிருமாக இருக்கு. இதனால் இரு நாடுகளையும் இணைக்க முந்தைய பதவி காலத்திலேயே trump நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஆனால் அதற்குள்ள அவரது பதவிக்காலம் முடிவடைஞ்சிருக்கு.
இப்போது கூட soudiarabia மற்றும் israel உறவை சுமூகமாக்க வேண்டும் என்றுதான் trump நினைக்கிறார். ஆனால் பாலஸ்தீனம் விவகாரத்தில் இந்த இரு நாடுகளுக்கு இடையே ஒருமித்த கருத்து என்பது வராத நிலை உள்ளது. அதோடு israel பிரதமர் நெதன்யாகுவுடன் சமீபத்தில் டொனால்ட் trump சந்தித்து பேசியிருக்காரு நமக்கு தெரியும். இருவரும் அமெரிக்காவுல இருக்க வெள்ளை மாளிகையில ஓவல் அலுவலகத்தில் சந்திச்சு பேசினாங்கன்னு நமக்கு தெரியும். அப்போது காசாவை அமெரிக்கா கைப்பற்றும், காசா மக்களை பிற நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் trump கூறியிருக்கார். இதனையும் soudiarabia ஏற்கவில்லை. இதனால் பாலஸ்தீனத்தின் காசா விவகாரத்தில் soudiarabia நிலைப்பாட்டால் அமெரிக்காவுக்கும் புதிய தலைவலி ஏற்பட்டுள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. நன்றி.